ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கி ஆன்மீக பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே அமைய பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் திருக்கோயிலில் தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா தலைவிருட்சமாக வேப்ப மரம் விளங்குது. நம்ம பார்த்தீங்கன்னா கீழராஜ கோபுரத்தில் இருக்கோம். இது ஸ்ரீராஜ கோபுரம் விளங்கப்படுது. இங்கே பாருங்கள், ஆதி புராணேஸ்வரர் சன்னதி. இருபுறங்களும் பார்த்தீங்கன்னா இருக்கும். வந்து பாருங்கள், ஆதி புராணேஸ்வரர் சன்னதி. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீரபக்தர் சன்னதி இருக்கும். நந்தவனம், பூந்தோட்டம். இது ஆதி காலத்தில் தோன்றிய ஆதி வைத்தியநாத சுவாமி கருவறை பாருங்கள். இந்த கருவறை தான் ஆதி காலத்தில் தோன்றிய சிவன், விநாயகர், சண்டிகேஸ்வரர் இருக்கும். இதான் வீரபக்தர் சன்னதி. அப்படியே உள் நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா கற்பக விநாயகர் சன்னதி ஒன்று இருக்கும். அதாவது குடவர விநாயகர்னு பேர். அப்படியே உள்ளே போகிறீங்க, நம்ம உள்ளே செல்லலாம் வாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா செவ்வாய் மூலஸ்தானம், அதாவது 9 பரிகார ஸ்தலத்தில் செவ்வாய் பரிகார ஸ்தலம் விளங்கக்கூடிய செவ்வாய் அங்காரகன். இதோட மூலஸ்தான கருவறையை பார்க்குற மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்குது. இங்கே செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். அப்படியே நம்ம நடந்து உள்ளே போனோம்னா தட்சிணாமூர்த்தி சன்னதி, குரு பகவான், அதாவது குரு பகவான் சன்னதியை பார்க்குறோம். அப்படியே பார்த்துட்டு உள்ளே போனீங்கன்னா சித்தாமிர்த திருக்குளம் வரும். இதுதான் பார்த்தீங்கன்னா புனித குளம்னு பேர். இங்கே இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா 4448 சித்தர்கள் தவம் செய்கிறதா ஐதீகமாக கடைப்பிடிக்குது. இந்த குளத்தில் புனித நீராடல் செஞ்சீங்கன்னா நமக்கு வரக்கூடிய நோய் அனைத்தும் நிவர்த்தி ஆகிறதா இன்றளவு கூட கருதப்பட்டு வருகிறது. இந்த குளம் உருவான கதை பார்த்தீங்கன்னா, அமுதத்தை கிடையும் பொழுது அந்த அமுத சொட்டு கீழே விழுந்து இந்த இடத்துல சித்தாமிர்த குளமாக இந்த கோயிலில் இருக்க பாருங்கள். சுற்றி பார்க்குற பாருங்க, எல்லாம் வந்து தோட்டம்தான். கோயிலை சுற்றி வயல்வெளி தோட்டங்கள் பாருங்கள். இதான் அந்த சித்தாமிர்த அழகிய திருக்குளம். இறங்கி கைகால் அலம்பி தண்ணி தெளித்தாலே போதும், உங்களுக்கு நோய் இருந்தால் உடனே நிவர்த்தி ஆகிடும். இது பார்த்தீங்கன்னா அம்பாள் சன்னதி. நம்ம அம்பாள் சன்னதி இந்த தூண்களை பாருங்கள். அருமையான முறையில் இந்த தூண்கள் அமைய பெற்று இந்த வைத்தீஸ்வரன் கோயில் ஆலயம் அமைந்து ஒரு ஸ்தலமாக விளங்குது. பாருங்கள், தூண்கள்லாம் பாருங்கள், பூ டிசைனை ஒரு அந்த காலத்தில் எப்படி செஞ்சுருக்காங்க பாருங்கள். அம்பாள் சன்னதி கருவறைக்கு அப்படியே திரும்பி நம்ம திரும்பி செவ்வாய் சன்னதிக்கே போகிறோம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் MS MEDIA08 YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உடனுக்குடிய வீடியோ வந்து சேரும். பாருங்கள், திரும்பி செவ்வாய் சன்னதிக்கே போயிட்டோம். இது வந்து நம்ம ஒரு சைடு தான் எடுத்திருக்கோம். நம்ம போனது மத்தியான வேலை. பார்த்தீங்கன்னா இருபுறங்களும் தூண்கள். இப்போ இந்த கும்பாபிஷேகம் ஆனதுனால பார்த்தீங்கன்னா தூண்கள்லாம் அலங்கரிக்கப்பட்டு பெயிண்டிங் செய்யப்பட்டு இருக்கு. கருவறையில் உள்ள தூண்கள்லாம் பெயிண்டிங் பண்ணக்கூடாதுன்ட்டு பழைய நயனங்கள் மாறக்கூடாதுன்னு வச்சுருக்காங்க. அருமையான முறையில் பூக்கோலம் டிசைன்கள் செய்து என்ன ஒரு அருமையான முறையில் இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கு. இது பார்த்தீங்கன்னா சுமார் மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து 15 கிலோமீட்டர் தொலைவிலும், சீர்காழிலேருந்து வந்தீங்கன்னா 7 கிலோமீட்டர் தொலைவிலும் இந்த ஆலயம் அமைய பெற்றிருக்கு. அதாவது திருப்புள்ளிருக்கு வேலூர் வைத்தீஸ்வரன் திருக்கோவில், பஞ்சமூர்த்திகள் விளங்கக்கூடிய ஸ்தலம் இது. அடுத்து பழனி ஆண்டவர் சன்னதி மெயின்லேயே இருக்கும். பழனி ஆண்டவர், அதாவது பார்த்தீங்கன்னா எந்த ஆலயம் எடுத்தாலும் செவ்வாய் இருக்குனாலே இங்கே பழனி ஆண்டவர் இருப்பார். ஏன்னா முருகனோட ஒரு அம்சமாக விளங்கக்கூடியது செவ்வாய் அங்காரகன். அதனால தான் இந்த பழனி ஆண்டவர் சன்னதி கோபுரங்கள்லாம் பாருங்கள், சிறிய ராஜ கோபுரம் உள் நுழைவாயில இருக்குது பாருங்க. அப்புறம் சுற்றி இருபுறங்களும் தூண்கள், மேலே எல்லாம் பார்த்தீங்கன்னா வண்ண கலைகள்லாம் இருக்கும். பார்த்தீங்கன்னா டிசைனில் போட்டிருப்பாங்க, பூ டிசைனு, சிவன் பார்வதி, பாம்பு, இந்த மாதிரி ஒரு கோலங்கள்லாம் வரையப்பட்டிருக்கும். அருமையான ஆலயமாக இந்த ஆலயம் விளங்கப்பட்டு வருகிறது. பாருங்கள் இந்த ஆலயத்தை.
திரும்பி நம்ம வந்து வெளியிலேயே வரோம் பாருங்கள். கீழ ராஜகோபுரத்துக்கு வரோம். மெயினான பெரிய ராஜகோபுரம், கிழக்கு ராஜகோபுரமாக விளங்கக்கூடிய இந்த கீழ ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா இது மன்னர் காலத்தில் கட்டிய கோயில். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தோன்றிய கோயில். ராமர் வழிபட்ட ஸ்தலம். இந்த ஆலயத்தில் 18 சித்தரில் தன்வந்திரி பகவான் ஜீவ சமாதி அமைய.